கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு மார்கழி மாதம் ஆரம்பிக்கிறதுனால உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய மனம் எதிர்பார்த்த தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்கழி மாதத்தில் நிச்சயமாகவே அமையும். எந்த விஷயத்தை நடத்தி காட்டணும், எந்த விஷயத்தில் ஜெயிச்சு காட்டணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நினப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஜெயித்து காட்டக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam டாக்டர் ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்கழி மாசத்துக்கான சிறப்பு பலன்களை பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் என்று சொல்லக்கூடிய தனுர் மாதம் என்று சிறப்பு பெற்ற இந்த மார்கழி மாதத்தில் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு மார்கழி மாதம் ஆரம்பிக்கிறதுனால உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய மனம் எதிர்பார்த்த தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்கழி மாதத்தில் நிச்சயமாகவே அமையும். எந்த விஷயத்தை நடத்தி காட்டணும், எந்த விஷயத்தில் ஜெயிச்சு காட்டணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நினப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஜெயித்து காட்டக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசி அதிபதி புதன் பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால வேணுங்கிறது வெடியால போதுங்கிறது பொழுதோடு கிடைக்கிற அளவுக்கு நல்ல நல்ல நன்மைகள் உங்களுக்கு இந்த நாளில் என்னென்ன தேவையோ அந்த நாளில் அந்த தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நேர்த்தியாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது. இது மட்டும் அல்லாமல் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானத்தில் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கிறதுனால தன பண செல்வம் சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து குரு பகவானுடைய ஆதிக்கம் மார்கழி மாதம் முழுவதும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு சேரக்கூடிய செல்வம், கிடைக்கக்கூடிய புகழ் அல்லது கிடைக்கக்கூடிய செல்வம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே நேர்மையான வகையில் கிடைக்கக்கூடிய, தூய்மையான வகையில் கிடைக்கக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையும். கடந்த காலங்களில் என்னென்ன முயற்சி பண்ணீங்களோ, கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தை எதிர்பார்த்தீங்களோ, கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ அதுவெல்லாம் நேர்மையாக நடந்தேறக்கூடிய பாக்கியத்தை இந்த மார்கழி மாதம் கொடுக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்.
ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பொதுவாகவே ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருந்தார்னு வைங்களே, அது லட்சுமி ஸ்தானமாக, அதாவது குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக அமையுது. அந்த மாதிரியான குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் அமைகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குதூகலமான ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய, குதூகலமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை விட்டு சில பேர் பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் குடும்பத்தில் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாக அருளக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது. பொதுவாகவே கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு இருக்கிற ஒன்பது கிரகங்களில் ஒரு நான்கைந்து கிரகங்கள் நல்ல முறையில் இருக்கிறதுனால அந்த ஐந்து கிரகங்கள் மூலமாக ஐந்து விதமான நன்மைகள் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையும்.
Super sir. இந்த மார்கழி மாசத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சத்தினால என்னென்ன பயன்கள்?
மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு மார்கழி மாதத்தில் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான நன்மைகள் நடக்கும்ங்கிற விஷயத்தை சொல்லி இருந்தால் கூட ஒரு சில ஜாதகர், அதாவது மார்கழி மாதம் பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய நவகிரக சாஸ்திரப்படி இந்த மாதிரியான நன்மைகள் நடக்கும். ஆனால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதிப்படி நவகிரகங்கள் எந்த மாதிரி இருந்துட்டு இருக்குதோ அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இந்த மாதிரியான நன்மைகள் கொஞ்சம் தடைபடும் அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரியான தடைப்பட்ட நன்மைகளை வந்து தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய பாக்கியம் உங்களுடைய குல தெய்வத்திற்கும் குலதெய்வ விருட்சத்திற்கும் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி நேர்மையான ஆசை அல்லது நேர்மையான எண்ணங்கள் அல்லது வந்து நேர்மையான ஒரு சில விஷயங்களை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைவதற்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு அல்லது குலதெய்வ விருட்சம், மாதாந்திர மாத தேவதை சம்பந்தப்பட்ட, தின தேவதை சம்பந்தப்பட்ட, வார தேவதை சம்பந்தப்பட்ட, வருஷ தேவதை சம்பந்தப்பட்ட பூஜைகளை வந்து முறையாக, அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து செய்யப்பட்ட குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அம்சமாக இருக்கும். மார்கழி மாதம் மட்டுமல்ல, எந்த மாதமாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய அம்சம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய அம்சம்.
Super sir. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குலதெய்வ விருட்சத்தினால எவ்வளோ பெரிய மேன்மையெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். இன்றைய நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கிற உங்கள நிறைய பேருக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்க முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், ராசி பலன் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற எல்லா விஷயங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.